தருவை வைகரை ஹோமியோபதி மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் மற்றும் ரஹ்மன்யாபுரம் ஒருங்கிணைந்த ஜமாத் சார்பில் மாபெரும் ஹோமியோபதி இலவச மருத்துவ முகாம் ரகுமணியாபுரம் பள்ளிவாசல் அருகில் ஜெப விலாஸ் மரக்கடையில் வைத்து இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை நாற்பத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் அமினா சாதிக் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக செயலாளர் ஷாலி மௌலானா, ரஹ்மன்யாபுரம் ஒருங்கிணைந்த ஜமாத் தலைவர் ஹைதுருஸ், துணைத் தலைவர் ஹாஜா, செயலாளர் அப்துல் ரகுமான், பொருளாளர் ஷேக் முகமது, நிர்மலா உஸ்மான் ஆலிக், அம்பிகாபுரம் ஊர் நிர்வாகி சிவாஜி, ரகுமணியாபுரம் ஊர் தலைவர் கஷாலி, செயலாளர் புகாரி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வைகரை ஹோமியோபதி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மைய டாக்டர் மாரியப்பன், நசிரா, சங்கீதா, ஹம்னா, அபுபக்கர் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
மருத்துவ முகாம் ஆரம்பிக்க உள்ளது. மருத்துவ முகாம் ஆரம்பிப்பதற்காக வேண்டி நமது நாற்பத்தெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜனாபா ஆமினா சாதிக் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மேலும் நமது ஜமாத் நமது தெருவின் தலைவர் கசாலி அண்ணா அவர்களும் புகாரி அண்ணா அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் நமது ஜமாத்தார்கள் அனைவரையும் வருக வருக வென்று வருக ஆரம்ப செய்வோம் ரஹ்மானியா ஒருங்கிணைந்த ஜமாத் சார்பாக.
ஹோமியோபதியில் வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்து இருக்கு. நார்மலாக காய்ச்சல், இருமல், சளியில ஆரம்பிச்சு நாள்பட்ட நோய்கள், கால்வலி, அந்த மாதிரி இருக்க நோய்கள் எல்லாத்துக்குமே மருந்து இருக்கு. பெண்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை கட்டி அந்த மாதிரி எல்லா விதமான நோய்களுக்குமே மருந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம வைகரை ஹாஸ்பிட்டலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க வந்து ஒரு ட்ரஸ்டி ஹாஸ்பிட்டல்ங்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான விலையில வந்து மருந்து கிடைக்கும். அங்கிருந்து நாங்க டாக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கோம். அதனால இந்த கேம்ப் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த ரகுமானியா ஒருங்கிணைந்த ஜமாத்துக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.